நமோ ரமணா. இப்போ ராமர் வந்து எவ்வளோ நாள் வாழ்ந்தார் திரேதாயுகத்தில் அப்படின்னாக்கா, வால்மீகி ராமாயணம் ஒரிஜினல் ஸ்லோகாலேயே வந்து 11,000 இயர்ஸ் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி இருக்குது. தசவர்ஷ சகஸ்ராணி அந்த மாதிரி சொல்கிறா. அதே மாதிரியே வந்து தசரதர் வந்து 60,000 இயர்ஸ் மேலே வாழ்ந்தார். ராவணன் வந்து ஈஸிலி 20,000 ப்ளஸ் அப்படின்லாம் வந்து கணக்கு சொல்கிறான். இப்போது வால்மீகி ராமாயணம் ஒரிஜினல்லையே வந்து ஒரிஜினல் டெக்ஸ்ட்லேயே 11,000 இயர்ஸ் ராமர் வாழ்ந்தார்னா அது எப்படி லாஜிக்கலாக கரெக்டாகும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, என்னை பொறுத்தவரையும் அது வந்து கரெக்ட் தான். என்ன ரீசன்னாக்க, என்னோட பெர்செப்ஷனை நான் சொல்கிறேன். நம்மளோட ஸ்பேஸ் டைம் இந்த டைமென்ஷனை வச்சுட்டே நம்ம வந்து அந்த திரேதாயுகத்தை நம்ம வந்து யூகிக்கிறோம். இப்போ வந்து நான் அந்த யுக கணக்கெல்லாம் பாகவத இதில் என்ன சொல்கிறதுங்கிறத பின்னாடி சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு கம்பேரிசன் அனலாகி கொடுக்குறேன் பாருங்களேன். அதாவது இப்போ வந்து ஒரு எறும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த எறும்பு வந்து அதோட வாழ்நாள் 2 நாள் 3 நாள்னா, ஒரு மனுஷனை அது விஷுவலைஸ் பண்ணிட்டுனாக்க எத்தனையோ நிமிஷங்கள் எத்தனையோ செகண்ட் வாழ்வான் அவன். அவன் நினச்சான்னா நம்மளை பிறந்ததுலேருந்து நம்ம போகிற வரையும் நம்மளை வந்து நல்ல விதமாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனை அது வந்து விஷுவலைஸ் பண்ணிட்டுனா அது எப்படி பண்ணும்? எக்கச்சக்கமாக இருக்கும். எறும்பெல்லாம் சொல்லிட்டுனாக்க ஒரு மனுஷனோட ஆயுள் வந்து கணக்கில் அடங்காத நொடிகள், கணக்கில் அடங்காத நிமிஷங்கள், கணக்கில் அடங்காத நாட்கள்னு சொல்லும். அதே மாதிரி தான் வந்து நம்மளோட டைமென்ஷன்லேருந்து அந்த பூர்வ யுகத்தில் திரேதா யுகத்து மனுஷர்கள் அவளோட இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணி பார்த்தோம்னாக்கா அது வந்து வேறு டைமென்ஷனில் இருந்தா அவள் 5th 6th dimension மாதிரி என்னமோ இருக்கும். என்னென்னா இப்போ கும்பகர்ணன் வந்து செத்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலையே உழுந்தா மாதிரி கும்பகர்ணன் வந்து அவ்வளோ ஹைட் வெயிட் அந்த மாதிரி இருந்தான். ஸோ ஒவ்வொரு யுகத்துலேயும் அப்படியே மனுஷர்கள் வந்து க்ஷீணிச்சுட்டே வந்து தான் இப்போ நம்ம இந்த ஹைட்டுக்கு இருக்கோம். ராமர் லக்ஷ்மணர் அவளோட ஹைட்லாம் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ அதே மாதிரி அதனால தான் நான் சொல்ல வரேன், ஒரு பூச்சி வந்து ஒரு மனுஷனை விஷுவலைஸ் பண்ணிட்டுனா எப்படி விஷுவலைஸ் பண்ணும்? ஓப்பா, அவனை வந்து எவ்வளவோ நிமிஷங்கள் இருப்பான், எவ்வளவோ செகண்ட் இருப்பான். ஏன்னா அதோட ஆயுசே வெறும் 2 நாள் தான். அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு மனுஷனோட 80 வருஷம் 90 வருஷங்கிறது அதுக்கு வந்து மேனிஃபோல்டாக இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து நம்ம இந்த 100 இயர்ஸ் லைஃப் ஸ்பேனுக்குள்ளே நினச்சி பார்க்கும்பொழுது திரேதாயுகத்தில் 11,000 அப்படிங்கிறத இந்த 3 டைமென்ஷன்லேருந்து விஷுவலைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ வந்து இந்த யுக கணக்குக்கு நான் வரேன். அதாவது என்ன அப்படின்னாக்கா, பாகவத புராணத்தில் வந்து என்ன சொல்லியிருக்கு, கலியுகம் வந்து 4,32,000 இயர்ஸ் இருக்குது கலியுகம். இது வந்து தேவ செலஸ்டியல் இயர்ஸில் வந்து 1200 இயர்ஸ் இது. இப்போ இதையே டபுள் பண்ணலனாக்கா 2400 செலஸ்டியல் இயர்ஸ், இந்த 4,32,000 இன்டூ 2 போட்டேன்னா 8 lakh something வருது இல்லையா? அதுதான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த துவாபர யுகம். திரேதாயுகம் வந்து 3 மடங்கு. ஸோ 3600 இயர்ஸ், 1200 செலஸ்டியல் இயர்ஸில் 3 மடங்கு போட்டால் 3600 இயர்ஸ். அப்போ இந்த 4,32,000 இயர்ஸை 3600ஆல் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிடலாம். அத்தனை வருஷம் வந்து திரேதாயுகம் இருந்தது.
கிருதயுகம் ஃபஸ்ட்டு யுகம், அது வந்து 4 மடங்கு கலிய மாதிரி. அப்போ வந்து 1200 into 4 4800 celestial years. அப்போ வந்து இதெல்லாம் வந்து இந்த நம்ம டைம் ஸ்பேஸை வச்சுன்னு விஷுவலைஸ் பண்ணாக்க அவளோட வாழ்க்கை முறையை எதுவுமே நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னாக்க, இந்த வானரா சேனைகள், இந்த வானரர்கள் அப்படிங்கிற அந்த ஸ்பீஷீஸ் வந்து அது வந்து அந்த ராமாயணத்தில் சொல்லப்பட்டது. அது ஆச்சரியமானது. நம்ம இப்போ அந்த எவல்யூஷன் தியரி அதுக்கெல்லாம் அது வந்து ஃபிட் ஆகாது ஆக்சுவலாக. So they were different type of beings. இப்போ வந்து அந்த பீயிங்ஸ்லாம் இப்போ இல்லை ஆக்சுவலாக. ஸோ இப்போ நான் அந்த ஜாம்பவான் இதுக்கு நான் இப்போ வரேன் அடுத்த எக்ஸாம்பிள். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நம்ம பாகவத புராணத்தில் எப்படி சொல்லியிருக்குனாக்க, இப்போ இந்த 4 யுகம் இருக்கு இல்லையா, கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இது 4 யுகம் ஒரு சைக்கிள். இந்த மாதிரி 1000 சைக்கிள் நடந்ததுனாக்க, அதாவது டோட்டலாக 4000 யுகம் நடந்ததுனாக்க, 1000 சதுர்யுகம் 4000 யுகம் நடந்ததுன்னா அது வந்து பிரம்மலோகத்தில் பிரம்மாவுக்கு வந்து ஒரு நாள். இப்போ எப்படி ஒரு எறும்புக்கு ஒரு நாளில் வந்து ஒரு மனுஷன் தூங்க போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அந்த எறும்போட ஆயுஸ் அதோட முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பிரம்மா தூங்க போகும்போது இந்த யூனிவர்ஸ், இப்போ இருக்கிற யூனிவர்ஸ், இந்த ஸ்வேதவராக, இந்த பிரம்ம கல்பம், இந்த ஸ்வேதவராக கல்பம் முடியும். அப்போ பிரம்மா தூங்குற அந்த ஃபுல் வருஷமும் சிருஷ்டி இல்லாமல் இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் பிறக்கும்போது அடுத்த சிருஷ்டி வரும். அப்போ வந்து ஒரு எறும்பு நம்ம தூங்க போகும்போது அது போயிட்டு எறும்புக்கு வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அப்பா பிரம்மா மாதிரி எவ்வளோ நம்ம ஒரு நாள் இருக்கிறது, அதாவது நம்ம வாழ்க்கை முழுக்க இருக்கிறது அவன் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி எறும்பு சொல்லுவான். அந்த மாதிரி தான் நம்மளோட கணக்குப்படி பார்த்தாக்க பிரம்மாவோட ஆயுஸ் ஆக்சுவலி. அப்போது இந்த யுகம் வந்து ரிப்பீட் ஆகுதுன்னு தான் சொல்கிறது. நம்மளோட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுனா, இந்த யுகங்கள்லாம் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ என்ன அர்த்தம்னாக்கா, அடுத்த பிரம்மாவோட டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரம்மா 100 வருஷம் வாழ்வார். இப்போ இருக்கிற பிரம்மாவுக்கு 51 வயசு ஆகுது. இப்போ இந்த மாதிரி இந்த பிரம்மாவோட ஒவ்வொரு டேலையும் ஒவ்வொரு 1000 யுகத்துலேயும் இந்த யுகங்கள்லாம் ரிப்பீட் ஆகும்போது இதே ராமாயணம் பல முறை நடந்திருக்கு ஏற்கனவே. இப்போ வந்து ஜாம்பவான் வந்து ஒரு தடவை வந்து ஆஞ்சநேய சுவாமி ஒரு இடத்துல வருது, அத்புத ராமாயணமா எதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஜாம்பவான் சொல்கிறான், நீ ஏற்கனவே இங்கே ஒவ்வொரு தடவை வரும்போது நீ வந்து இங்கே கொஞ்சம் தயங்குற கடலை தாண்டறதுக்கு, ஆனால் நீ பராக்கிரமசாலின்னு ஆஞ்சநேயருக்கு சொல்கிறாராம். ஏன்னா ஜாம்பவானுக்கு வந்து ஆயுஸ் நிறையா, அவர் பல ராமாயணம் பார்த்துட்டார். அதே மாதிரியே வந்து ரோமச்சர், இந்த ரோமச்சர் வந்து தன்னோட இந்த பிரம்மாவோட ஆயுள் முடிஞ்சால் அவரோட ரோமம்ல ஒரு ரோமம் முடியும். அப்போ ரோமச்சர் பல இதை பார்த்துருக்கார். அந்த ரோமச்சரோட குரு காகபுஜண்டர் வந்து காகமாக வந்து ராமரோட லீலையை பல ராமாயணமாக பார்த்துருக்கார். அப்போ வந்து என்ன சொல்கிறா, ஒவ்வொரு கல்பத்துலேயும் மகாபெரிவாளே தெய்வத்தின் குரலில் சொல்லியிருக்கா, இந்த ஸ்தல புராணத்துலலாம் அகஸ்தியர் இங்கே தான் வந்தார், தபஸ் பண்ணார் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்கிறாளே, இதுக்கு என்ன ரீசன்னாக்கா பல பிரம்ம கல்பத்தில் இந்த மாதிரி சிமிலர் ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு, அதில் ஒன்றுத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இப்போ அதெல்லாம் விடுங்க, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா தெஜாவுன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் உங்களுக்கு வந்து. இப்போ வந்து சில டைம் வந்து நீங்கள் புதுசாக ஒரு இடம் போகிறீங்களே வச்சுக்கோங்களேன், புதுசாக ஒரு கண்ட்ரிக்கு போகிறேன், புதுசாக ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கே போகிறேன், புதுசாக அந்த இடத்துக்கு இப்போ தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுறேன்னா கூட அந்த இடம் ஆமாம் இவாளெல்லாம் பார்த்துருக்கோமே, இதே இடம் பார்த்துருக்கோம், நம்ம இங்கே ஏற்கனவே இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தோணும் ஃபார் எ ஸ்பிளிட் செகண்ட். அது ஏன் அப்படின்னாக்க இந்த மாதிரி பல கலியுகங்கள் நடந்துட்டு போயிடுத்து ஏற்கனவே. அப்போ இந்த ஈவெண்ட்ஸ்லாம் ரிப்பீட் ஆயிருக்கு. இன்னும் சொல்ல போனாக்க சில பவிஷ்ய புராணத்தில் வந்து அதாவது எப்படின்னா திரேதாயுகத்தில் கலியுகத்தை பற்றி வருது, கலியுகத்தை நடந்துட்டா மாதிரி வருது. ஏன்னாக்கா இது வந்து cycle, time is not linear, time is cycle. அப்போ இதே ஈவெண்ட்ஸ் வந்து திருப்பியும் பை ரேண்டம் அக்கரன்ஸ் எப்போ வேணாலும் நடக்கலாம். அப்போ அதுவே தான் திருப்பி திருப்பி நடந்துட்டு இருக்குமானா நான் அப்படி சொல்ல வரல. பகவானோட டைமென்ஷன் நம்மளால் யூகிக்க முடியாது. ஆனால் இதே ஈவெண்ட்ஸ் திருப்பி நடக்கும் ஆக்சுவலாக. ஸோ வந்து அந்த சோல்ஸ் ட்ராவல்ஸ் பண்ணுற சோல்ஸ் நம்மளாம் டிஃப்ரெண்ட்டாக இருப்போம். இப்போ வந்து இந்திர பதவின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, இவ்வளோ இந்திரர்கள் வந்துட்டு போயிட்டா 100 கோடி என்ன இல்லை இல்லை ஏறு கெங்கை மணலெண்ணில் இந்திரர் அப்படின்னு அப்பர் சொல்கிறார். ஏறு அப்போ அத்தனை இந்திரர்கள் வந்து போயிட்டா 100 கோடி பிரமரம் நுந்தினர் 6 கோடி நாராயணனங்கனே ஏறுகங்கை மணலெண்ணில் இந்திரர் ஈடிலாதவன் ஈசன் ஒருவனே. அதாவது காலபைரவரை இந்த டயத்தை கண்ட்ரோல் பண்ணுற காலசம்ஹாரமூர்த்தியை சிவபெருமான் வந்து எட்டர்னல்ங்கிறதுக்காக அவர் வந்து அந்த மாதிரி அப்பர் எடுக்கிறார். அப்போ என்னன்னாக்கா இந்த யுக கணக்கெல்லாம் நம்ம வந்து இந்திர பதவி பல இந்திரர்கள் வந்துட்டு போயாச்சு. அப்போ அடுத்த பிரம்மா வந்து ஆஞ்சநேயர் நம்ம சொல்கிறோம், பஞ்சமுக ஆஞ்சநேயர்லாம் இப்போ வச்சு வழிபடுறோம். அப்போ ஏன் அப்புறம் அதே மாதிரி அடுத்த இந்திரன் மகாபலி அப்படின்னா என்ன அர்த்தம், நிறையா இந்திரர்கள் வந்துட்டா இதே மாதிரி இந்திரர்கள் போயிருப்பா. அப்போ நிறையா ராமாயணங்கள் நடந்திருக்கு. அப்போ இதெல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக உள்ளே போனோம்னா நம்மளோட 3 டைமென்ஷனில் நம்ம பிரெயினுக்கு புலப்படாது. எறும்பு எப்படி நம்மளை கண்டிப்பாக புரிஞ்சிக்கவே முடியாதோ அந்த மாதிரி நம்மளால் இந்த ஈவெண்ட்ஸ்லாம் புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அதோட அதை நிறுத்திண்டு அவளோட அந்த டெக்ஸ்ட்டை படித்து வால்மீகி ராமாயணத்தில் நம்மளோட பக்தி ராமர் இதை வளர்த்துக்கணுமே தவிர, இப்போ வந்து ரெண்டாவது வந்து சதமானம் பக்தினா என்ன, 100 இயர்ஸ் வாழறதுனாக்கா அந்த 100ங்கிறது ஒரு யூனிட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த 100 வந்து அந்த காலத்தில் வந்து 1000 வருஷம். இப்போ எறும்பு வந்து நம்மளை வந்து 100 நாள் வாழறத வாழ்த்தின்னு வச்சுக்கோங்க, ஒரு எறும்பு கூட்டம்லாம் அதுக்கு அதுவே பெருசு. அப்பா 100 நாள் நம்ம என்ன நினச்சிப்போம், ஆமாம் 100 நாள் வாழறத ஒரு வாழ்த்துன்னு வாழ்த்துறியான்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் அந்த எறும்புக்கு வந்து அந்த 100 யூனிட்டுங்கிறது வந்து அதோட டேஸ் கணக்கில் அது சொல்கிறது. அப்போ அது வந்து இந்த வேதத்தில் வந்து ஒரிஜினலாக ஆதியாக அனாதியாக இருக்கிற வேத சப்தங்களில் வந்து வரதெல்லாம் வந்து ரொம்ப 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 வந்து சூக்ஷ்மமாக இருக்கும். அது ஒவ்வொரு யுகத்துக்கும் அப்ளை பண்ணுறது மாறும். அதனால தான் வியாசர் புராணத்தெலாம் எழுதினார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து இந்த இது யோக வாசிஷ்டத்தை படித்து பார்த்தேன் அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த டவுட்ஸ் எல்லாமே வராது. ஏன்னா யோக வாசிஷ்டத்தில் வந்து ஒரு ராஜா கனவு காண்றான். அந்த கனவுல வந்து ஒரு தேசத்தை அந்த ஒரு தேசத்தை போய் பார்க்குறான். அந்த தேசத்தை அவன் நனவுல, அதாவது வந்து யோக வாசிஷ்டத்தில் வர்றது, அந்த தேசத்தை வந்து பார்த்துட்டு மிளேச்சாஸ் அந்த தேசம் ஒன்று எங்கேயோ போகிற மாதிரி அவன் பார்க்குறான். அந்த தேசத்தை கனவுல பார்த்ததை ரியலாக இருக்குமோன்னு சொல்லி போய் ஒரு ஜாகிரபிக்கலாக பார்த்தாக்கா ரியலாக இருக்குது. அவன் கனவுல பார்த்த ஸ்டோரி அந்த ஊரில் கேட்டால் ஆமாம் இதெல்லாம் நடந்தது இந்த ஊர்லன்னு சொல்லி சொல்கிறாலாம். அப்போ எப்படின்னா time and space we cannot, time and space actually doesn't exist. இப்போ நான் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது தான் இது உங்களுக்கு சத்தியம். ஆக்சுவலி இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்குற மொமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நான் பேசுகிற மொமெண்ட்டு கிடையாது. ஆனால் நீங்கள் பார்க்கும் பொழுது you get a feeling it's always happening now. Time வந்து இப்போ தான் இருக்குது ஆக்சுவலாக. அதனால் இப்போ தான் ராமாயணம் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் ஆஞ்சநேயர் சொன்னார், ராமாயணம் படிக்கும்போதெல்லாம் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிறேன். ஏன்னாக்கா the moment இந்த பக்தனோட கான்ஷியஸ்னஸில் ராமாயணம் வரும்பொழுது அது வந்து it is என்லிவிங் பிரின்சிபலாக நம்மளுக்கு வந்து கான்ஷியஸ்னஸில் வருது. அதனால தான் யோக வாசிஷ்டத்தை சொல்லியிருக்கு, கடை அலா மாதிரி இந்த நிமிஷத்தில் எல்லாம் அடங்கி எழுதுன்னு. இப்போ நம்ம அத்வைத சம்பிரதாயத்தில் பார்த்தோம்னாக்கா இதுக்கெல்லாம் ஈஸியாக நம்மளால் வந்து இதை வந்து நம்மளால் அப்ரிஷியேட் பண்ண முடியும். ஸோ அந்த வால்மீகி டெக்ஸ்டெல்லாம் வந்து ஒரிஜினல்லாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப எதுக்குமே வால்மீகி ராமாயணமும் சரி, நம்ம பகவானோட உள்ளது 40 word by word translation is enough. நம்ம அதை படிச்சுட்டு அதே மாதிரியே கமெண்ட்ரி அப்படிங்கிறதே வந்து நம்மளோட பிரெயின் வந்து அனலைஸ் பண்ணி எழுதுறது தான். கமெண்ட்ரிக்கு ஒரு கமெண்ட்ரி அதெல்லாம். அதனால் வந்து என்னோடய பர்செப்ஷன் வந்து இது நான் ரொம்ப நாளாகவே என்னோட காலேஜ் டேஸ்லேயே வந்து என்னோட ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருப்பார். அவரோட நாங்கள் இந்த யுக கணக்கு இதெல்லாம் பேசுவோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவோம். அவர் சொல்லுவார், கோலக்க விருந்தாவனம்னு ஒன்று இருக்குது, வைகுண்ட லோகத்துக்கெல்லாம் மேலே வந்து அந்த சைத்தன்ய சம்பிரதாயத்தில் சொல்லுவாள். அங்கே வந்து கிருஷ்ணர் வந்து ராதையோடு இருக்கார், ராதே கிருஷ்ணன், பிரம்மா வந்து அந்த ராதையை பூஜை பண்ணுறா அப்படின்னு சொல்லிலாம் வரும். ஸோ வந்து இதெல்லாம் ரொம்ப வேத இதெல்லாமே ரொம்ப நம்ம ரொம்ப போனோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே டீப்பாக போக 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 மிஸ்டீரியஸாக இருக்கும். ஏன்னா நம்ம 3 டைமென்ஷனில் நம்மளோட நாலேஜ் is limited. அதை வச்சு நம்மளால் புலப்பட முடியாது. நம்ம பூலோகத்து லெவலில் தான் இருக்கும். புவர்லோகம், அடுத்த லோகங்கள், அந்த லெவல் ஆஃப் திங்கிங்கில் போனோம், மகர்லோகம் ஜனோலோகம் திங்கிங்கில் போனால் இதெல்லாம் நமக்கு சுத்தமாக புரியவே புரியாது. சரி, அதை வந்து குயிக்காக என்னோடய பெர்செப்ஷனை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மணி.